சிவ அஷ்டோத்திர சத நாமாவளி. ஓம் சிவாய நம ஓம் மகேஸ்வராய நம ஓம் சம்பவே நம ஓம் பினாகினே நம ஓம் சசிசேகராய நம ஓம் வாமதேவாய நம ஓம் விரூபாக்ஷாய நம ஓம் கபர்தினே நம ஓம் நீலலோகிதாய நம ஓம் சங்கராய நம ஓம் சூலபானயே நம ஓம் கட்வாங்கினே நம ஓம் விஷ்ணுவல்லபாய நம ஓம் சிபிவிஷ்டாய நம ஓம் அம்பிகாநாதாய நம ஓம் ஸ்ரீகண்டாய நம ஓம் பக்தவத்சலாய நம ஓம் பவாய நம ஓம் சர்வாய நம ஓம் த்ரிலோகேசாய நம ஓம் சிதிண்டாய நம ஓம் சிவாப்ரியாயை நம ஓம் உக்ராய நம ஓம் கபாலினே நம ஓம் காமாரயே நம ஓம் அந்தகாசுர சூதனாய நம ஓம் கங்காதராய நம ஓம் லடாக்ஷாய நம ஓம் காலகாலாய நம ஓம் கிருபாநிதியே நம ஓம் ஓம் பீமாய நம ஓம் பரசுஹஸ்தாய நம ஓம் மிருகபாணயே நம ஓம் ஜடாதராய நம ஓம் கைலாசவாசினே நம ஓம் கவச்சினே நம ஓம் கடோராய நம ஓம் திரிபுரந்தகாய நம ஓம் விருஷாங்காய நம ஓம் விருஷபாரூடாய நம ஓம் ஓம் பஸ்மோத்தூளிதாய நம ஓம் விக்கிரகாய நம ஓம் ஓம் சாமப்பிரியாய நம ஓம் ஸ்வரமயாய நம ஓம் த்ரயீமூர்த்தயே நம ஓம் அனீஸ்வராய நம ஓம் சர்வஜாய நம ஓம் பரமாத்மனே நம ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய நம ஓம் ஹவிஷே நம ஓம் யஜ்ஞமயாயை நம ஓம் சோமாய நம ஓம் பஞ்சவக்த்ராய நம ஓம் சதாசிவாய நம ஓம் விஸ்வேஸ்வராய நம ஓம் வீரபத்ராய நம ஓம் கணநாதாய நம ஓம் பிரஜாபதயே நம ஓம் ஹிரண்யரேதசே நம ஓம் தூர்தர்ஷயாய நம ஓம் கிரீசாய நம ஓம் கிரிசாய நம ஓம் அணகாய நம ஓம் புஜங்கபூஷணாய நம ஓம் பர்காய நம ஓம் கிரிதன்வனே நம ஓம் ஓம் கிரிப்ரியாய நம ஓம் கிருத்திவாசனே நம ஓம் புராராதாய நம ஓம் மகவதே நம ஓம் பிரமதாதிபதயே நம ஓம் மிருத்யுஞ்சயாய நம ஓம் சூக்ஷ்மதனவே நம ஓம் ஜகத்வியாபினே நம ஓம் ஜகத்குரவே நம ஓம் வியோமகேசாய நம ஓம் மகாசேனஜனகாய நம ஓம் சாருவிக்ரமாய நம ஓம் ருத்ராய நம ஓம் பூதபூதயே நம ஓம் ஸ்தானவே நம ஓம் அகிர்புதன்யாய நம ஓம் திகம்பராய நம ஓம் அஷ்டமூர்த்தயே நம ஓம் அநேகாத்மனே நம ஓம் சாத்விகாயை நம ஓம் சுத்தவிக்கிரகாயை நம ஓம் சாஸ்வதாய நம ஓம் கண்டபரசவே நம ஓம் அஜாயை நம ஓம் பாசவிமோச்சகாயை நம ஓம் மிருடாய நம ஓம் பசுபதயே நம ஓம் தேவாய நம ஓம் மகாதேவாய நம ஓம் அவ்யயாய நம ஓம் ஹரயே நம ஓம் பூஷதந்திநிதே நம ஓம் அவ்யக்ராய நம ஓம் பக்தேத்ரபிதே நம ஓம் தக்ஷாத்வராகராய நம ஓம் ஹராய நம ஓம் அவ்யக்தாய நம ஓம் ஹசஸ்ராட்சகாய நம ஓம் சகசிரபதயே நம ஓம் அபவர்க்கப்பிரதாய நம ஓம் அனந்தாய நம ஓம் தாரகாய நம ஓம் ஓம் பரமேஸ்வராய நம ஓம்.